ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். சமீபத்தில் மதுரை நகரத்தார்களின் ஆவணிக்கார்த்திகை வழிபாடு நாற்பத்தி இரண்டாம் ஆண்டாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. மதுரை நகரத்தார் சங்க தலைவர் திரு ராம வைரவன் அவர்கள் வேல் எடுத்து வர அறுபத்தி ஏழு காவடிகளும் பாற்குடங்களும் நகரத்தார் பெருமக்களும் ஆட்சிமார்களும் காலை மதுரை நகர விடுதியிலிருந்து புறப்பட்டு திருப்பரங்குன்றம் முருகனுக்கு பாற்குடங்கள் காவடி செலுத்தி முருகனை வழிபட்டு நம் மரகத விநாயகர் சந்நிதியில் மாகேஸ்வர பூஜை போட்டு மங்கள பொருட்கள் ஏலம் நடந்தது. இரவு மதுரை நகர விடுதியில் பானக பூஜையுடன் இரண்டு நாள் விழா மிக சிறப்பாக நிறைவுற்றது. இந்த விழா நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
பாரி பழனி பருக பருக இளநி பாரி பாரி பழனி பருக பருக அப்பன் வந்த பிள்ளை ஒப்புயதும் இல்லை சுப்பன் என்ற பெயர் சொல்லி சொல்லி ஆறுமுகம் அழகு அடியெடுத்து பழகு ஆறுமுகம் அழகு பாரி பாரி பழனி பருக பருக இளநி பாரி பாரி பழனி பருக அப்பன் பெற்ற பிள்ளை ஒப்புயதும் இல்லை சுப்பன் என்ற பெயரை சொல்லி சொல்லி பாரு. ஆறுமுகம் அழகு அடியெடுத்து பழகு ஆறுமுகம் பாரி பாரி பழனி பருக பருக இளநி பாரி பாரி பருக பருக இல்லை சுப்பன் என்ற பெயரை சொல்லி சொல்லி பாரு. சுப்பன் என்ற தெருள்ளேறி வருவான் தெள்ளு தமிழ் தருவான் தெருள்ளேறி வருவான் தெள்ளு தமிழ் தருவான் பாரி முருகன் தெய்வம் பாடி பாடி உய்வோம் பாரி முருகன் தெய்வம் பாடி பாடி வைவோம். அப்பன் பெற்ற பிள்ளை சுப்பன் என்ற பெயரை சொல்லி சொல்லி வெற்றிவேல் முருகனுக்கு வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல். சித்திரையில் முத்திரை எடுத்து வரும் அத்தரை சித்திரையில் முத்திரை சிந்தையிலே அவன் நுழைந்து எரிக்க சொல்வான். சிந்தையிலே அவன் நுழைந்து எரிக்க வந்தவினை போக்கினர் தேக்கி அருள்வார். பிள்ளையாரை நோன்பு முதல் பிள்ளைகளும் நோன்பிருந்து பிள்ளையாரை நோன்பு முதல் பிள்ளைகளும் நோன்பிருந்து மாலை மலை மகிழ்ச்சியே காவடி வருது. மாலை மலை மகிழ்ச்சியே காவடி வருது. நீ மலையாண்டி அருளால் அங்கையும் பெருகு. குன்றகுன்றி தொடங்குது பழனி வரை நடக்குது. கந்தவேலன் குமரனுக்கு காவடி பாரு. கவலைகளை தீர்க்கும் பாதத்தில் சேரு. அன்புடனே அரவணை ஆண்டியை பாரு. கணவனியின் துன்பம் அருள்வேல் கூறு. செட்டி நாட்டு காவடி ஜெகம்புகழும் செட்டி நாட்டு காவடி ஜெகம்புகழும் காவடி சக்தி சக்தி கழனிவாய் கிழக்கு காவடி. பழனிமலையாண்டிவாய் தெற்கு காவடி. மலையேறும் காவடி மால்மருகன் காவடி. விளையாட்டல் செய்தபில் பொறுத்து அருள்வாய். விருப்பமெல்லாம் நிறைவேற்றி அவனும் மகிழுவாய். செட்டி நாட்டு காவடி ஜெகம்புகழும் காவடி. சக்தி சக்தி கழனிவாய் கிழக்கு காவடி.
பழனிமலை ஆண்டி வரும் காவடி.
ஆடி வர சண்முகன் உன்னை கண்டு வர சஞ்சலம் தீர்க்கும் வேலவனே சன்னதி காண்போம் உன்மலையில்.
ஆடுக காவடி ஆடுகவே, அழகாய் காவடி ஆடுகவே, ஆடுக காவடி ஆடுகவே, அழகாய் காவடி ஆடுகவே.
பாலால் காவடி கொண்டு வர பாதைகளிடரை நீக்கிவிட பாசத்தோடு வந்திடுவார் பழனி மலை நோக்கி வந்திடுவோம்.
ஆடுக காவடி ஆடுகவே, அழகாய் காவடி ஆடுகவே, ஆடுக காவடி ஆடுகவே, அழகாய் காவடி ஆடுகவே.
புஷ்ப காவடி ஆடி வர கோவிலில் நீயும் கூடி வர புன்னகை சிந்தும் முகம் காண புண்ணியம் வேண்டும் அதை காண.
ஆடுக காவடி.
வீடியோவை கண்டு மகிழ்ந்த அனைவருக்கும் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கவும் மரகத விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கவும் வேண்டுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.